ஆன்மீகத்தை தேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ரொம்ப அருமையான சோழ சேர பாண்டிய மூன்று மன்னர்களும் வழிபட்ட ஒரு சிவஸ்தலத்துக்கு தான் வந்திருக்கோம். இது சேலம் மாவட்டத்தில் உத்தம சோழபுரம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற கரபுரநாதர் சிவன் கோவில். ரொம்ப பழமையான சிவன் கோவில். இங்கே தான் கொல்லிமலையை ஆண்ட பாரி மன்னருடைய அங்கவை சங்கவை ரெண்டு மகள்களுக்கும் ஔவையாருடைய தலைமையில் திருமணம் நடத்தி வச்சதா சொல்லப்படுது. அதனாலேயே இந்த திருத்தலம் பார்த்தீங்கன்னா திருமண தடை நீக்கிறதுக்கு சிறப்பு வழிபாடு இந்த திருத்தலத்தில் நடத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தை செல்வம், அப்புறம் நம்மளுடைய வாழ்வு நல்லபடியாக அமையறதுக்கும் சிறப்பான வேண்டுதலை இங்கே வச்சா அது உடனே நடக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குது. ராவணனோட சகோதரன் கரதூசணன் 1000 ஆண்டு தவம் செஞ்சு அக்னி பிரவேசம் செய்யும் நேரத்தில் நில் அப்படிங்கிற அசரீரி வாக்கு கேட்டுச்சு. அதை கேட்டோன்னே கரதூசன் நின்றிருக்காரு. இறைவன் அவருக்கு காட்சி அளிச்சிருக்காரு. அப்ப இறைவனுக்கு கரதூசன் பூஜை செஞ்சிருக்காரு. அதனாலேயே இந்த திருத்தலத்துல இருக்கிற சிவனுக்கு கரபுரநாதர் அப்படிங்கிற பேரு வந்திருக்கு.
कालो न जानाति तव जननम्।
அதே மாதிரி இந்த சிவன் பார்த்தீங்கன்னா சாஞ்சிருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, குணசீலன் அப்படிங்கிற ஒரு சிறுவன் கரபுரநாதரை வந்துட்டு வழிபடுவார். தினமும் அபிஷேகம் பண்ணி மாலையெல்லாம் போட்டு வழிபடுறத வழக்கமாக வச்சிருந்திருக்காரு. அப்போது எட்டலை, அது சிறுவனாக இருக்கிறதுனால அவருக்கு மாலை போடுறதுக்கு எட்டலை. அதனால அழுது சிவன் கிட்ட வேண்டியிருக்காரு. அதனால அந்த சிவன் லிங்க வடிவத்தை கொஞ்சம் சாய்ச்சிருக்காரு. சாய்ச்சதுனால ஈஸியாக அந்த குணசீலன் அப்படிங்கிற சிறுவன் மாலை போட்டு வணங்கியிருக்காரு. அதனாலேயே இன்றளவும் பார்த்தீங்கன்னாலும் அந்த சிவன் சாய்ந்த வாக்கில் தான் இருக்கும். ஸோ இவ்வளவு சிறப்பு மிக்க பழமை வாய்ந்த ஒரு சிவன் கோவில் இப்போ திருப்பணி நடந்துட்டு இருக்கு கும்பாபிஷேகத்துக்காக. சிவாய நமக.